வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன செஞ்சு சாப்பிட போகிறோம்டா, நம்ம ரோட்டோரமாக கடைகளில் வந்து பால் கடம்பான்னு சொல்லி விற்பாங்க. சாப்பிட்டவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த பால் கடம்பா வந்து நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிளான முறையில் நாங்கள் செஞ்சு பால் கடம்பு செஞ்சு சாப்பிட போகிறோம். இப்போ பாருங்கள், நான் ஒரு லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். இந்த பாலில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. சீனி நம்மளுக்கு தேவையானது, ஏலக்காய், பால் பவுடரு, அப்புறம் அகரகரம்னு சொல்லுவோம். எங்கள் ஏரியாவில் வந்து நாங்கள் கடல் பாசின்னு தான் சொல்லுவோம். இப்போ இதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி பால் கடம்பும் செய்ய போகிறோம். பாத்திரத்தை தான் வச்சுருக்குறோம். நம்ம ஒரு லிட்டர் பால் எடுத்துருக்குறோம். இப்போ இந்த பாலை இதில் ஊற்றிக்கிடுவோம். தண்ணி கலக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம மண் சட்டியில் வச்சு தான் அந்த பால் கடம்பு செய்ய போகிறோம். நம்ம வந்து இப்போ பாலை ஊற்றியாச்சு. நல்லா பால் கொதிக்கையும் நம்ம சீனியை சேர்த்துக்கிறோனுங்க. நான்லாம் நிறையா ட்ரிப்பு வாங்கி சாப்பிட்ருக்கேன். ரோட்டு கடையில் விற்காங்க, நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி வீட்டில் நாங்கள் நல்லா செஞ்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். எல்லோரும் பிரித்து இருக்கிறனால பிரிச்சுக்குள்ளே வச்சு எடுப்பீங்க. நாங்கள் பிரித்து இல்லாமல் சும்மா வெறுமனையாக அப்படியே வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டோம்னா நல்லா அல்வா உலதல் மாதிரி நல்லா துண்டு துண்டாக நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா பீஸ் பீஸாக வரும். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கிருச்சு. நம்ம நல்லா கரண்டியை வச்சு அது திரளாமல் நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். இதே மாதிரி இன்னொரு முறை நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரையும் நம்ம சீனியை இதில் கலந்துக்கிறலாம். தேவையான அளவு சீனியை நம்ம கலந்துக்கிறணும். இந்த மாதிரி பால் கொதிச்சு வரையும் நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம சீனியை கலந்துக்கிருவோம். பாருங்க, நல்லா சீனி நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ பால் மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாலில் சேர்த்து கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம்.
நம்ம இளம் தீயாக வச்சு தான் இந்த பால் கடம்பை செய்யணும். நம்ம தீ அதிகமாக போடக்கூடாது. அக்ரகரத்தை தண்ணியில் கூட ஊற வச்சு கூட நம்ம சேர்த்துக்கிறலாம். தண்ணி இல்லாமல் கூட வெறுமனையாக கூட நம்ம சேர்த்துக்கிறலாம். அக்ரகரத்தை சேர்த்துருக்கோம் கடல் பாசியை. அதனால நம்ம நல்லா அது கரையை தட்டிக்கு நல்லா கிண்டி விடலாம். நம்ம இல்லாட்டா வெந்நீரில் வச்சு கூட இதை கரைச்சி கூட சேர்த்தோம்னா திக்காக கிடைக்கும். நான் அப்படியே வெந்நீரில் போடாமல் வெறுமனையாக தான் போட்டேன். அப்படியே போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், கீழே அடி பிடிக்காம. நம்ம கிண்ட கிண்ட தான் நல்லா நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். நம்ம பாலை சட்டியில் ஊற்றும் போது பால் நல்லா வெள்ளை டீண்டு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நம்ம பாலை அப்படியே காய்ச்சி காய்ச்சி அந்த பால் அப்படியே கிண்ட கிண்ட கொஞ்சம் கட்டியாக திக்காக வருது பாருங்கள். இப்படியே கிண்டிக்கிட்டு இருக்கணும். அந்த கடல் பாசி நல்லா கரைஞ்சிடணும். கரைய கரைய தான் நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கிண்ட கிண்ட எவ்வளோ கட்டியாக வருதுன்னு. இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். இப்போ ஏலக்காவை நம்ம சேர்த்துக்கிருவோம் வாசத்துக்கு.
கிண்ட கிண்டங்க நம்மளுக்கு நல்லா இதோட திக்காக கிடைக்குங்க. அப்படியே இறக்கி வச்சுட்டு நம்ம நெய்யை நல்லா ஒரு லோட்டாவோ இல்லை சின்ன கிண்ணமோ ஒரு சின்ன பாத்திரத்துலையோ தட்டுலேயோ அப்படியே நெய்யை தடவிட்டு அதில் ஊற்றி வச்சிட வேண்டியதாங்க. வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம கத்தியை வச்சு நல்லா சுற்றி வர ரவுண்டாக அதை லைட்டாக நீக்கி விட்டுட்டு அப்படியே தட்டி எடுத்தோம்னா நம்மளுக்கு ரோட்டோரமாக கடை ரோட்டு கடையில் கிடைக்கிற பால் கடம்பு கிடச்சிரும் நம்மளுக்கு. அப்படியே இறக்கி வச்சுட்டு நம்ம கிண்ணத்தில் அப்படியே நெய்யை தடவுவோங்க. தடவிட்டு அப்படியே ஊற்றி வச்சுருவோங்க. ஃப்ரிட்ஜ் இருக்கிறவங்க ஃப்ரிட்ஜில் ஊற்றி எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா பால் கடம்பாக ரெடியாகிரும். எங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை, நாங்கள் சும்மா வெறுமனையாக த கிண்ணத்தில் நெய்யை தடவி ஊற்றி வெறுமனையாக நாங்கள் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் எடுத்து காமிக்கிறோம் எப்படி பால் கடம்பா வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இந்த பதத்துக்கு இருந்தாலே போதும். அப்படியே நம்ம இப்போ வந்து கிண்ணத்தில் அப்படியே நெய்யை தடவிடுவோங்க. ஒவ்வொரு கிண்ணமாக எடுத்து ரெடியாகிருச்சு பாருங்கள். நம்மளுக்கு திக்கான ரே ரேச்சில் கிடச்சிருச்சு. இப்போ நெய்யை நம்ம தடவி தடவி ஒவ்வொரு பாத்திரமாக இப்படி நெய்யை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காணு இப்படி அப்ளை பண்ணி விடுங்க. சின்ன கிண்ணமோ லோட்டாக இருந்தால் இல்லை தட்டில் அப்படியே இப்படி நெய்யை தடவிட்டு இதுகளில் அப்படியே அள்ளி அள்ளி ஊற்றி வச்சுருவாங்க. ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்ப்போம். இப்படி நெய் தடவுனா நம்ம தட்டையில் ஈஸியாக வந்துருங்க நம்மளுக்கு. நம்ம எடுத்து ஒவ்வொரு கிண்ணமாக ஊற்றிடுவோங்க.
அப்படியே ஊற்றின கிண்ணத்தை ரிட்டர்ன் பண்ணிடு. ரெண்டு லோட்டா இருக்கு. கிண்ணத்தில் தடவிட்டோம். தடவிட்டு நம்ம ஊற்றி வச்சாச்சு. இப்படியே தூக்கி அப்படியே ஆற விட்டுருவோம். அது பாட்டுக்குள்ள ஆறி நல்லா கல் மாதிரி இருவட்டுங்க. செஞ்சு எடுப்போம். ரொம்ப செஞ்சு ஒரு கிண்ணத்தில் நெய்யை தடவி திக்காக இருக்கையும் நாங்கள் ஊற்றி வச்சுக்கிட்டோம். ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ அப்படி உறைஞ்சிருக்குது. நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டாச்சு. நம்ம மெதுவாக ஒரு பாத்திரத்தில் இப்படி கவுத்தி பாருங்க எப்படி வந்துருச்சுண்டு. இதே மாதிரி நம்ம எல்லா தட்டில் உள்ளதையும் நம்ம அப்படியே இந்த மாதிரி கத்தியை வச்சு இப்படி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உழுவும் ஈஸியாக வந்துடும். பாருங்க பாருங்க எவ்வளோ அழகாக வந்துட்டுது. பாருங்க, இப்போ இந்த தட்டுலேயே நம்ம வச்சுருவோம். பாருங்க எப்படி வந்துட்டுண்டு சூப்பராக வந்துருங்க. பாருங்க எப்படி கல் மாதிரி இருக்குதுண்டு. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் கல் மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடுங்க நீங்கள்.
வீட்டில் டம்ளர் இருந்தால் டம்ளரில் நெய்யோ இல்லை எண்ணெயோ விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம ஊற்றி வச்சிட்டோம்னா நல்லா வரும். எங்களுக்கு கிண்ணம் இருந்ததுனால கிண்ணத்துலேயே நாங்கள் ஊற்றி வச்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், வெட்டி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் டேஸ்ட்டு. பாருங்கள், கத்தியில் ஒட்டவே செய்யாது. பாருங்கள், நான் வெட்டிட்டேன். ஒரு பீஸ் அப்படியே எடுத்து சாப்பிட்றேன். சரியான டேஸ்ட்டுங்க, ருசியும் அட்டகாசமாக இருக்குது. நம்ம கடையோரமாக எப்படி வாங்கி சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் இருக்குது இந்த பால் கடை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பாருங்கள், ஒட்டவே செய்யாது. பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. நீங்களும் ஒரு முறை குழந்தைகளுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு ருசியாக இருக்குங்க. எனக்கு சாப்பிடணும் போல தான் இருக்குது, பேசணுன்னு தோணலை. இதே மாதிரி குழந்தைகளுக்கு நல்லா பாலை வாங்கி இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். குழந்தைகள் வேணும் வேணும்னு தான் சொல்லுவாங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.